Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் செம்ம வெயிலுங்க. அதுக்கு இதமாக நாங்கள் வந்து நொங்கு குடிக்கலான்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். அந்த வீடியோவை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்பையிலேருந்து
அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராமத்து வீடியோஸ் வந்து நிறைய அப்டேட் ஆகும்.
தெரியாது.
அதுக்காக மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய்
எங்களுக்கு வெக்கமே இருக்காது.
இப்படியே போ.
செருப்பால அடி.
சரி, வாய மாட்டேன். கண்டெடுக்கல.
அப்பதானே.
மீன் சரி மீன், பெரிய பெரிய மீன், 3 கிலோ இருக்கும் ஒவ்வொரு மீனும்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
பெருசு. வீட்டை அழகாக தடவி பிடிக்கிறாங்க.
இல்லை, கரெக்டாக தண்ணி இறங்கிருச்சுல.
தண்ணி ரொம்ப வத்திருச்சு. நம்ம அறிவலையில சிக்கியிருக்கும் மச்சான். அதுல தான் நாங்க மீன் பிடிச்சோம். கரெக்ட். இல்ல, சாக்குல வருது மாதிரி.
அடிச்சிருப்போம்.
ஏ, குட்டி தானே இந்த மரம்.
குட்டி மரத்துலேயே நிறைய முங்கு இருந்துச்சுங்க. நிறைய நிறைய முங்கு கிடச்சிச்சு எங்களுக்கு. குடிக்கவே முடியல அந்தளவுக்கு.
மரத்தில் கிடக்குற இருக்கோ அதெல்லாம் அம்மா மருந்தே. நுங்கு தான் மதனே.
இது வேற பண்ணையாடா?
குத்த போகுது.
இது கொஞ்சம் கொட்டை கட்சியா இருக்கும்.
போ, தள்ளி போ. குத்த போகுது. குத்த போகுது.
எனக்கு வேண்டாம்.
வேணாம்.
ஏய் மாடுகளா.
போ, தள்ளி போ.
என்ன பண்றீங்க? அக்கா பாலைவனம் வந்திருக்கேன்டா. அக்கா பார்த்து சோலைவனம். அக்கா, நீங்க பாக்குறது பாலைவனம்.
தெரியுதா? ஒரே வாய் அப்படியே பேசுவாங்க.
யார் சொல்ல?
தர மாட்டேன். ஆ.
ஏய், எங்களை கைக்கு ஸ்ட்ரைட்டாக கைக்கு வெட்டுற.
தரதுலேருந்து எல்லாம்
ஸ்ட்ரைட்டாக அந்த பிள்ளை கையில் வெட்டிட்டு சொல்லு.
இதான் அப்படியே கொலையா போட்டுருக்கோம்.
ம், சின்ன சின்னதாக இருக்குல்ல. எவ்வளோ தூரல தானே?
நானே.
அதே தெரியுமா இருக்குல்ல.
ம்.
அது மாதிரி எப்படி வெட்டி கொடுத்த புக்கு.
ம். எடுத்துக்க.
ஆமா, என்ன குடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வர மாட்டேங்குது.
அப்பையிலேருந்து
காலேஜ் எங்கேயும் வெளியே போயிட்டு அதுக்கெல்லாம் வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணாதுங்க. இதெல்லாம் அள்ளி போட்டு சுற்றுங்க. வீடியோ எடுத்து அள்ளி எடுத்துட்டு வாங்க.
எங்கேயாச்சும் வேலைக்கு போய் உங்களுக்கு ஒன்றும் தெரில.
நீ ரொம்ப வெட்டியா இருக்காங்க, தனிச்சு தரிச்சு விளையாடுறீங்களா? அப்புறம் என்ன?
2 மாசமா வீட்டிலே தான் இருக்கேன்.
அப்படித்தான்டா 12th படிக்கல நாங்களும் அப்படி தான் நினச்சோம். அன்றைக்கி ஃபீல் பண்ணோம். எப்போ வேலைக்கு போகணுமா?
அப்போதே சந்தோஷமே போயிடும், அவ்வளோதான். நீ போய் ஏழையை மட்டும் தான் நீ பார்க்கணும்.
லீவுன்னு மறந்துருச்சுடா. ஒரு மாதம் லீவுலாம் ஞாபகமாக இருக்கும். எப்படா ஒரு மாதம் லீவுன்னு ஒன்று இருக்கு. மே மந்த் லீவ்லாம் எவ்வளோ ஜாலி.
ஆனால் இதை அடைச்சுக்கிட்டாங்க பாருங்க. அங்கே வரையும் தெரியும் உங்க காலம், அங்கே வரையும் தெரிஞ்சிருக்கும், ஞாபகம் இருக்கா?
பார்த்து
போகாத இடம் இல்லை.
நிறைய நொங்கு குடிச்சிட்டோங்க. செம்ம ஃபுல்லாகிடுச்சு. சரி, இனிமேல் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம், வெட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நொங்கு அறுக்க ஆரம்பித்தோம்.
குத்த போகுது. ஓ, ஸ்ட்ரைட்டாக அந்த பிள்ளை கையில் வெட்டிட்டு
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நாங்கள் எல்லா நொங்கையும் வெட்டி இந்த மாதிரி சாக்கில் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம், சின்ன சின்னதாக இருக்குல்ல. எவ்வளோ தூரல தானே?
ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை
ம்.
அது மாதிரி எப்படி வெட்டி கொடுத்த புக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
Thank you friends.